Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வடை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வடை ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு நான் வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கடலை பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை வந்து அலசி ஊற்றிட்டு மறுபடிக்கும் தண்ணி ஊற்றி நம்ம பருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா இப்போ மூடி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்குறேன். பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுல் எடுத்து கொஞ்சமாக பருப்பு வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம வடை சுடும்போது சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பருப்பை வந்து சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. இன்னொரு டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ மிக்சி ஜாரில் வரமிளகாய் வந்து அஞ்சு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். சின்ன த துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இப்போது மறுபடிக்கும் மீதி இருக்கிற பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் வடைக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப பருப்பு பருப்பாகவும் அரைக்கக்கூடாது. முக்கால் வாசி அளவுக்கு அரைச்சி எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த பருப்பில் வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கோம், அதனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது சேர்த்துட்டு வடைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல முழு கடல் கடலைப்பருப்பு, இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால இந்த வெங்காயத்துலேருந்தே தண்ணி வந்து விடும். நம்ம பருப்பு அரைக்கும் போது தண்ணி எதுவும் ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு அந்த ஈரப்பதம் சரியாக போயிடும். இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து எடுத்து உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு அழுத்தி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். மசாலா வடைக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது. இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிற வடையை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளார எல்லாம் வடை வந்து நல்லா வெந்து வரும். நம்ம பருப்பு மட்டும் ஊற வச்சா போதுங்க. அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். குயிக்கான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க வடை வந்து. அப்போ தான் உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு வடை வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டா பக்கமுமே திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. வடை வந்து எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற வடைகள் எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான நம்மளோட மசாலா பருப்பு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பருப்பு வந்து ஊற வச்சு அரைக்கிற டைம் தான் நமக்கு டைம் எடுக்கும். மற்றபடி வடை செய்கிறதுக்கெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், உள்ளாரெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for watch.